பாருங்கள், தார் ரோடு ஃபேஸ்லேயே அப்படியே உங்களுக்கு பாருங்கள், ஒரு அருமையான தோப்புங்க. ஒரு நாலு ஏக்கரா முப்பத்தி ஒரு சென்ட் இருக்குது. பாருங்கள், அருமையான தோப்புங்க. வாய்க்கால் தண்ணி பாயக்கூடிய தோப்பு. இதை விட சௌகரியம் என்னென்னா, பக்கத்துலேயே பாருங்கள் ஒரு பெரிய குட்டை இருக்குதுங்க தண்ணியோடு. பாருங்கள், பக்கத்துலேயே இவ்வளோ பெரிய குட்டை தண்ணி ஒன்று நிற்கிறதுனால எந்த காலத்துக்கும் இந்த இடத்துல தண்ணி கஷ்டம் வராது. பாருங்கள், பெரிய குட்டை தண்ணி நிற்கிது பாருங்கள். அப்படிப்பட்ட இடத்துல இவ்வளோ தண்ணி நிற்கிற இடத்துல, அதுவும் தார் ரோடு பேஸில் உங்களுக்கு ஒரு நாலு ஏக்கர் முப்பத்தி ஒரு சென்ட்டுங்க. பாருங்கள், உள்ளே போகிறேன் பாருங்கள். கிணறு பாருங்கள், ஒரு ஐம்பது ஏக்கருக்கு தண்ணி வாய்க்கல, அவ்வளோ பெரிய கிணறு இந்த நாலரை ஏக்கருக்கு இருக்குது. இந்த கிணறு பார்த்துட்டு உள்ளே காமிக்கிறேன் உங்களுக்கு. கிணறு பாருங்கள், கிணத்துல தண்ணி ஏராளமான தண்ணி இருக்குது. தண்ணி பாருங்கள், கிணத்து நிறைய தண்ணி, எவ்வளோ தண்ணின்னு பாருங்கள். ஐம்பது ஏக்கர் இருந்தாலும் தண்ணி வாய் அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. கிணறு நிறைய தண்ணி இருக்குது பாருங்கள். பாருங்கள், கிணறு நிறைய தண்ணி இருக்குது. உங்களுக்கு மோட்டர் இறக்கி ஏற்றிக்கிறதுக்கு சௌகரியமாக அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். மோட்ரு தண்ணி கம்மியான ஏற்றலாம், கம்மியாக இருக்கான வாய்ப்பே இல்லைங்க. இப்போ பாருங்கள், கிணறு இது முன்னாடி கிணறு இருக்குது. தார் ரோடு ஃபேஸு, கேட் போட்டு லாக் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி அமைப்போடு இருக்குது. சுற்றிலும் ஃபென்சிங் இருக்குதுங்க. உள்ளே போக போகிறோம் பாருங்கள். முழுமையான தோப்பு உள்ளே இருக்குது, முன்னாடி மரங்களும் இருக்குது. உள்ளே போகிறோம் பாருங்கள். இதெல்லாம் சேருங்க. உள்ளே போகிறோம். இதுக்கு மட்டும்தான் இந்த வழிங்க, தனி வழி இது. வழியிலையும் இப்போ எல்லாம் மரம் வச்சு விட்டாங்க பாருங்கள். எல்லாம் கன்று மரம் வச்சு விட்டாங்க. வாய்க்கால் தண்ணி வந்தால் வார இந்த வழியாக தான் வரும். அதுக்கும் வழி இருக்கு பாருங்க.
இதெல்லாம் தெரியுறதா மரங்க. மொத்தம் எல்லாம் சேர்த்து நாலு ஏக்கர் முப்பது சென்ட்டு முப்பத்தொரு சென்ட்டாக இருக்கும். எல்லா சௌகரியத்தோடு இருக்குதுங்க. போர் இருக்குதுங்க, கம்ப்ரஸர் இருக்குது, எல்லா சௌகரியத்தோடு இருக்குதுங்க. பாருங்கள் பாருங்கள், மரமெல்லாம் காப்பு, அருமையான காப்புங்க எல்லாம். பாருங்க,
இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால்
எல்லாமே அருமையான காப்பு. பாருங்கள் எப்படி இருக்கு காப்பு. காப்பு பாருங்க எப்படி இருக்கு, அருமையான காப்புங்க. மொத்தம் நாலு ஏக்கரா முப்பத்தி ஒரு சென்ட்டு. இந்த மாதிரி ஒரு அமைப்போடு கிடைக்காது,
வள்ளலாகலாம், கடமை
இந்த மாதிரி ஒரு அமைப்போடு கிடைக்காது. பாருங்கள், அப்படியே நந்தவனமாக இருக்குது பாருங்கள். வாழையும் வச்சுருக்காங்க,
இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், கருணை
வாழையும் வச்சுருக்காங்க பாருங்கள், வாழையும் வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல மரங்கள் பிரமாதமாக இருக்குது,
இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், கருணை இருந்தால் வள்ளலாகலாம்,
அருமையாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். மொத்தம் நாலு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. எல்லா மரமும் அருமையாக இருக்கும். காப்பு பிரமாதமாக இருக்குது எல்லா மரமும். ஃபுல்லாக நான் காமிக்கிறது பூரா இதுதானுங்க. எல்லா மரமும் நல்லாயிருக்கும் பாருங்கள். இது வரைக்கும் வருது, இதுவும் சேருங்க. இந்த கண்ணு புள்ளையும் சேரும், இந்த கண்ணு மரம் சேரும் பாருங்கள். உள்ள அது வரைக்கும் போகிறோம், இது வரைக்கும் வருங்க. நான் என்ட்ரன்ஸில் காமிச்சு கிணறு காமிச்சதுலேருந்து இது வரைக்கும் வருங்க. இதெல்லாம் கண்ணு மரம் பாருங்கள். கண்ணு மரம் காப்புக்கு வந்தாச்சு பாருங்கள். காப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்ணு மரம் காப்புக்கு வந்தாச்சு பாருங்கள், எப்படின்னு பாருங்கள். காப்பு அருமையான காப்பு பாருங்கள்.
பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். பக்குவம் நல்லா பக்குவம் பண்ணியிருக்கிறாங்க. அருமையான காப்பு. இதெல்லாம் கன்று மரம். இந்த சைடு பூரா கன்று மரம். எல்லா மரங்களுமே வளர்த்தி இல்லைங்க, அளவான வளர்த்தி. இது மாதிரி ஒரு அமைப்போட தோப்பு கிடைக்கிறது கஷ்டங்க. பாருங்கள், எல்லாம் கன்று மரம் தான். இப்போ தான் காப்புக்கு வருது. பாருங்கள், அருமையான தோப்பு. கிணத்து நிறைய தண்ணி, ஐம்பது ஏக்கரா பாய்க்கிற அளவுக்கு தண்ணி இருக்குது. பக்கத்துலேயே குட்டையில் தண்ணி நிற்கிது. எல்லா சௌகரியத்தோடு ஒரு நாலு ஏக்கர் முப்பத்தி ஒரு சென்ட்டுக்குது. பாரு, இதெல்லாம் சேருங்க, ஃபுல்லாக சேரு. இப்போ நம்ம கிணறு முன்னாடி காமிச்சதுலேருந்து இது வரைக்கும் வருதுங்க. எல்லாம் கம்ப்ளீட்டாக சேருது. சுற்றிலும் ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. எந்த வேலையும் கிடையாதுங்க. வாங்குறவங்களுக்கு எந்த செலவும் இல்லை. பாருங்கள், நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் தோப்பு, அருமையாக இருக்குது பாருங்கள். இல்லை உள்ளே வாழை வச்சுருக்குறாங்க. வர்றவங்களுக்கு வாங்குறவங்களுக்கு எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. சொட்டு நீரெல்லாம் தெளிவாக போட்டு வச்சுருக்குறாங்க. செல்ஃபோன்லேருந்து ஆன் பண்ணுற மாதிரி மெத்தடில் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதனால் எந்த சிரமமும் இல்லை வாங்குறவங்களுக்கு. காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லா மரமும் இப்படி தான் காய்ப்பு. எல்லா மரங்களும் இதே மாதிரி தான் காப்புங்க. அருமையான தென்னந்தோப்பு கிடைக்காது இந்த மாதிரி. உங்களுக்கு வடசித்தூர்லேயே இருக்குது. இது தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது வடசித்தூரில். பாருங்கள், தனி வழி, எல்லா பக்கமும் பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம மட்டும்தான் வரலாம், வேறு யாருக்கும் வழி கிடையாது. பாருங்கள், அருமையான ஒரு தென்னந்தோப்பு இது. உள்ள வாழை இருக்குது, பிரமாதமாக இருக்குது. எல்லா மரமும் காப்பு அருமையாக இருக்குது. குறை சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா மரங்களுமே காப்பு நல்லா இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாகவே உள்ள வந்து காமிச்சிட்டேன். தண்ணி.